திருப்பத்தூர் பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 15வது ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 15வது ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளி தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் செயல்பாடுகள் குறித்து புகழாரம் சூட்டினார். பின்பு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வகுப்பு அளவில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கினர். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், டிவி சீரியல் நடிகை கிரேசி ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி தலைவர் பிளாசா சேகர் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வண்ண வண்ண ஆடைகளுடன் பழைய புதிய பாடல்களுக்கு நடனமாடி பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் பாராட்டுகளை பெற்றனர். இந்த விழாவில் மாணவர்கள் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக நடித்து காண்பித்து அசத்தினர். தொடர்ந்து விவசாயம் குறித்து மாணவர்கள் பேசாமல் உடல் மொழி மற்றும் முகபாவனைகளை மட்டுமே பயன்படுத்தி விவசாயத்தில் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளும் விவசாயம் குறித்தும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியை பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரத்தோடு கண்டுகளித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அமைச்சர் பெரியகருப்பன் பேசுகையில், பொதுவாக ஆண்டு விழா என்பது பள்ளியில் படிக்கும் மாணவர்களின் மன கஷ்டத்தை போக்கும் விழாவாக பார்க்கப்படுகிறது. ஆண்டு இறுதியில் அல்லது தேர்வு முடிந்த பிறகு மாணவர்களின் மற்ற துறையில் அவர்கள் திறமையை நிரூபிக்கும் வண்ணம் இதுபோன்ற ஆண்டு விழாக்கள் நடத்தப்படுவதாக அமைச்சர் பெரியகருப்பன் கூறினார். மாணவர்களை நல்ல கல்வியாளர்களாக உருவாக்க வேண்டும் என்பதே இப்பள்ளியின் நோக்கமாக பார்க்கப்படுகிறது. அவரைத் தொடர்ந்து பேசிய டிவி சீரியல் நடிகை கிரேசி, பிளாசா பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் நாசா வரை செல்ல வேண்டும் என்றும் அந்த வகையில் பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் கற்பிக்கப்படுகிறது எனவும் புகழாரம் சூட்டினார். நிகழ்ச்சியில் திமுக நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் நாராயணன், மாவட்ட மாணவரி அமைப்பாளர் ராஜ்குமார், ருக்மா சரவணன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் காளிமுத்து, சோமசுந்தரம், வர்த்தக சங்க தலைவர் அந்தோணிராஜ், செயலாளர் அப்துல் காதர், திருப்பத்தூர் ஆறுமுக நகர் அரிமா சங்க நிர்வாகிகள் அபுதாகிர், ராஜகோபால், ரங்கசாமி, பழனிவேல், அழகுகுமார், யூசுப் ரியாஸ், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ராமநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பள்ளி துணை முதல்வர் சங்கர் நன்றி உரை வழங்கினார்.
திருப்பத்தூர் பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 15வது ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே புதுக்காட்டாம்பூரில் உள்ள பிளாசா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் 15வது ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. பள்ளி தலைவர் பிளாசா சேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் பள்ளி முதல்வர் பிளாசா ராஜேஸ்வரி சேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்த ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் KR Periyakaruppan கலந்து கொண்டு பள்ளியில் பயிலும் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களின் செயல்பாடுகள் குறித்து புகழாரம் சூட்டினார். பின்பு பள்ளி மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வகுப்பு அளவில் முதலிடம் பிடித்த மாணவ மாணவிகளுக்கும் பள்ளி அளவில் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கினர். தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் அமைச்சர் தென்னவன், திருப்பத்தூர் வட்டாட்சியர் மாணிக்கவாசகம், டிவி சீரியல் நடிகை கிரேசி ஆகியோரும் சிறப்பு அழைப்பாளர்களாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் பள்ளி தலைவர் பிளாசா சேகர் ஆண்டறிக்கை சமர்ப்பித்தார். தொடர்ந்து மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. வண்ண வண்ண ஆடைகளுடன் பழைய புதிய பாடல்களுக்கு நடனமாடி பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்களுக்கும் பாராட்டுகளை பெற்றனர். இந்த விழாவில் மாணவர்கள் சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் வாழ்க்கை வரலாற்றை நாடகமாக நடித்து காண்பித்து அசத்தினர். தொடர்ந்து விவசாயம் குறித்து மாணவர்கள் பேசாமல் உடல் மொழி மற்றும் முகபாவனைகளை மட்டுமே பயன்படுத்தி விவசாயத்தில் செயற்கை உரங்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் இயற்கை உரங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளும் விவசாயம் குறித்தும் சிறப்பு அழைப்பாளர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்நிகழ்ச்சியை பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கைத்தட்டி ஆரவாரத்தோடு கண்டுகளித்தனர்.
ஆனால் நம்முடைய பகுதியில் நம்முடைய பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய நிர்வாகத்தினர் இதை சிறப்பாக செய்திட வேண்டும் என்ற நோக்கத்தில் எங்களை போன்றவர்களையும் அழைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆக அந்த வகையில் நாங்களும் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பினை பெற்றமைக்காக மீண்டும் ஒரு முறை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் திட்டமிட்டபடி சென்ற மாதமே இன்றைய தினம் நான் சார்ந்த இயக்கத்தின் சார்பில் பூங்குடி பகுதியில் ஒரு நிகழ்ச்சி இதே நேரத்தில் துவங்கப்பட வேண்டியது இருந்தது. ஆகவே அந்த நிகழ்ச்சியும் நம்முடைய பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய இந்த நிகழ்ச்சி நேரங்களும் தேதியும் ஒரே நேரத்தில் இருந்த காரணத்தால் நீண்ட நேரம் உங்களோடு நாங்கள் இருக்க முடியாமைக்காக உங்களுடைய அருமை மாணவ செல்வங்களுடைய பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை முழுமையாக கண்டுகளிக்கின்ற வாய்ப்பினை பெறாமதற்காக நிச்சயமாக உண்மையிலேயே நாங்கள் வருத்தப்படுகின்றோம். ஆனாலும் ஏற்கனவே ஒத்துக்கொண்ட இந்த நிகழ்ச்சியிலும் இதைத் தொடர்ந்து மற்றொரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் நான் உங்களிடத்திலிருந்து இன்னும் சிறிது நேரத்தில் விடைபெற இருக்கிறேன் என்பதையும் அருள் கூர்ந்து அதை நம்முடைய பள்ளியின் நிர்வாகத்தினரும் அருமை மாணவ செல்வங்கள், ஆசிரியர் பெருமக்கள் அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக இது போன்ற பள்ளி ஆண்டு விழாக்கள் நடத்தப்படுவது என்பது படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு ஏராளமான சுமைகள் அந்த படிப்பில், அதிலும் குறிப்பாக முழு பரீட்சை நெருங்குகின்ற நேரத்தில் அல்லது அந்த பரீட்சைகள் முடிவுகின்ற நேரங்களில் அவர்களுடைய மூளைக்கு சற்று ஓய்வு கொடுத்து இது போன்ற கலை நிகழ்ச்சிகள் போன்றவற்றையெல்லாம் நடத்துவது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் அவர்கள் படிப்பிலும் அதே போல விளையாட்டு போன்றவற்றிலும் கலைத்துறையிலும் அவர்கள் காட்டியிருக்கக்கூடிய அந்த திறமைகளை எல்லாம் வெளிப்படுத்துகின்ற வகையில் பலர் முன்னிலையில் அவர்களுக்கு சான்றுகள் வழங்கி அவர்களை கௌரவிப்பது, பாராட்டுவது என்பது இத்தகைய சாதனையாளர்களைப் போல நாமும் எதிர்காலத்தில் பல்வேறு வகையிலான திறமைகளை வளர்த்து கொண்டு நாமும் சாதனை புரிய வேண்டும் என்ற ஒரு உணர்வு, ஒரு சபதம் எடுக்கின்ற ஒரு நிகழ்வு மற்ற மாணவ மாணவியர்களுக்கும் ஏற்படும் என்பதற்காகத்தான் இதுபோன்ற பல்வேறு வகையான நிகழ்ச்சிகளை எல்லாம் இங்கே இந்த விழாவில் இடம்பெறச் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே உணர்ந்திருக்கிறேன். ஆகவே அருமை மாணவ செல்வங்களே, குறிப்பாக உங்களுக்கு நான் அன்போடு வேண்டிக் கொள்வது, உலகின் பல்வேறு செல்வங்கள் இருந்தாலும் அந்த செல்வங்களிலெல்லாம் அழியாத செல்வமாக, நிலையான செல்வமாக கருதப்படுவது கல்வி செல்வம்தான். ஆகவே அத்தகைய கல்வி செல்வத்தை நீங்கள் நிரம்ப பெற வேண்டும் என்பது எங்களுடைய அன்பான வேண்டுகோள். கல்வி ஒன்றுதான் வறுமையை போக்கின்ற ஒரு மாமருந்து என்பதையும் அதை உணர்ந்து நீங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக இன்றைக்கு கல்வியை பொறுத்தவரையில் தமிழகம் எல்லா துறைகளிலும் முன்னேறி சாதனை படைத்திருப்பதைப் போல கல்வித்துறையிலும் தமிழக அளவில் நம்முடைய வளர்ச்சி பாராட்டுதலுக்குரிய, போற்றுதலுக்குரிய சாதனையை படைத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாட்டு பயின்ற மாணவர்கள் பல்வேறு மாநிலங்களில், பல்வேறு நாடுகளில் இன்றைக்கு அவர்கள் மிக உயர்ந்த பொறுப்புகளுக்கெல்லாம் வந்திருப்பதும் உண்மையிலேயே நீங்கள் அறிந்த ஒன்றுதான். இன்றைக்கு கல்வி அறிவு என்பது அகில இந்திய அளவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட அகில இந்திய அளவில் சராசரி உயர்கல்வி பெற்றவர்களுடைய எண்ணிக்கை 24%னா, நம்முடைய தமிழ்நாட்டில் உயர்கல்வி பெற்றவர்களுடைய விகிதாச்சாரம் சதவிகிதம் 55% கிட்ட எட்டி இருக்கிறது. ஆக அகில இந்திய சராசரி உயர்கல்வி பெற்றவர்களுடைய எண்ணிக்கையை விட 2 மடங்குக்கு கூடுதலான அளவில் நம்முடைய தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி பெற்றிருக்கிறது. ஆக இந்த உயர்கல்வி பெற்றது, கல்வி வளர்ச்சி என்பதெல்லாம் ஏதோ ஒரே நாளில் எடுத்த முடிவுகளில் வந்த வளர்ச்சி அல்ல. படிப்படியாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்தவரையில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளி கல்விகளுக்கு அதிக முக்கியத்துவம் தந்து ஆடு மாடு மேய்த்த கிராமத்து பிள்ளைகளை எல்லாம் பள்ளிக்கு வர செய்த பெருமை பெருந்தலைவர் காமராஜரை சாரும். அவர் தொடக்க காலத்தில் அந்த மாணவர்கள் பள்ளிகளை திறந்து வைத்தாலும் மாணவர்கள் பள்ளிக்கு வராத நிலைமையை உணர்ந்து அவர்களுக்கு ஒரு மதிய உணவை அளிக்கின்ற திட்டத்தை அன்று கொண்டு வந்தார்கள். அது அனைத்து பள்ளிகளிலும் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு கிராமங்கள் தோறும் ஓராசிரியர் பள்ளிகளை, ஈராசிரியர் பள்ளிகளை எல்லாம் நிறுவி கல்விக்கூடங்களை ஏராளமாக திறந்த பெருமை பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை சார். அதைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் கல்விக்கு முக்கியத்துவம் தந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் தொடங்கிய அந்த திட்டங்களைப் போல பல்வேறு வகையான திட்டங்களையும் தேவையான நிதிகளையும் கூடுதலாக ஒதுக்கி பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஈராண்டு காலம் இந்த முதலமைச்சராக இருந்த நேரத்திலே செய்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வந்த மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கல்விக்கு ஏராளமான தொகையை ஒதுக்கி வேறு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வி பயில்கின்ற மாணவ செல்வங்களுக்கு பள்ளி கல்லூரி வரை இலவச படிப்பை தந்த பெருமையும் நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களை சாரும் என்றால் அது மிகையாகாது. இன்றைக்கு அந்த வரிசையில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக, ஏன் இந்தியாவின் நம்பர் 1 முதலமைச்சர் என்று எல்லோரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு சிறப்பான நிர்வாகத்தை தமிழ்நாட்டில் தந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கல்வித்துறைக்கு கூடுதல் கவனத்தை தந்து அவர் தன்னுடைய உரையான நெருக்கடிகளில் இருந்தாலும் கூட கல்விக்கு ஒதுக்குகின்ற தொகையை கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு இன்னும் உயர்த்தி தந்திருக்கின்ற சாதனையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் படைத்திருக்கிறார்கள். கல்வித்துறையை இரண்டாக பிரித்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், உயர்கல்வி என்றும் பள்ளிக்கல்வித்துறை என்றும். ஆக அத்தகைய பள்ளிக்கல்வித்துறைக்கு 49,000 கோடி ரூபாயும் உயர்கல்வித்துறைக்கு 9,000 கோடியும் ஆக 58,000 கோடி ரூபாய் நிதியை இந்த கல்வித்துறைக்கு ஒதுக்கி கல்வி வளர்ச்சியில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்திருக்கின்ற அந்த மகத்தான பணியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆகவே அருமை மாணவ செல்வங்களே, உங்களுடைய பெற்றோர்கள் உங்களை பெற்றெடுத்தது மட்டுமல்லாமல் உங்களை நல்ல கல்வியாளர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முயற்சி எடுக்கிறார்கள். அவர்கள் முயற்சி எடுக்கின்ற அந்த முயற்சிக்கு உறுதுணையாக அரசின் சார்பில் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு ஏராளமான சலுகைகளை தந்திருக்கின்றார்கள். பேருந்துகளில் கட்டணமில்லாத பயணம் செல்வதற்கு வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. பள்ளி பிள்ளைகளுக்கு சீருடைகள் வழங்கப்படுகிறது. நோட்டு புத்தகங்கள் மற்றும் பாடப்புத்தகங்கள் போன்றவற்றையெல்லாம் வழங்கி இன்னும் ஏராளமான சலுகைகளை உங்களுக்கு வழங்கி உங்களை படிக்க வைப்பதால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு சுமையாக பொருளாதாரம் இருந்துவிடக்கூடாது என்ற அந்த நிலையை உணர்ந்த முதலமைச்சர் அவர்கள் ஒரு தாயாக தந்தையாக இருந்து இன்றைக்கு தமிழ்நாட்டு மாணவ செல்வங்கள் இளைஞர்களால் அப்பா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு அனைவருடைய இளைஞர்கள் மாணவர்கள் மனதில் இன்றைக்கு ஒரு இடம் பிடித்திருக்கின்ற முதலமைச்சருடைய இந்த நல்லாட்சியில் கல்வித்துறை வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அத்தகைய கல்வித்துறையில் அரசு பள்ளிகளின் சார்பில் அரசின் சார்பில் பல்வேறு பள்ளிகள் கல்லூரிகள் தொடங்கப்பட்டாலும் கூட அவற்றுக்கு இணையான கல்வி சேவையை தருவதில் நம்முடைய தமிழ்நாட்டில் தனியார் பள்ளிகளும் சிறந்த பங்கை ஆற்றி வருகின்றன. அந்த வகையில் நம்முடைய பகுதியில் குறிப்பாக திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய கிராமப்பகுதி மக்களும் அதே போல நகரத்திலிருந்து வரக்கூடிய மாணவ செல்வங்களும் ஒரு சேர படிக்கின்ற ஒரு பள்ளியாக இன்றைக்கு நம்முடைய பிளாசா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அமைந்திருக்கிறது. நல்ல விரிந்து பரந்த நிலப்பரப்பை கொண்டு காற்றோட்ட வசதிகள், அனைத்து வகுப்பறைகள் எல்லாம் நிறைந்த கட்டமைப்பு வசதிகள் நிறைந்த ஒரு பள்ளியை நம்முடைய சகோதரர் சேகர் அவர்கள் இங்கே நிர்மாணம் செய்து அதை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பள்ளியினுடைய வளர்ச்சி ஒவ்வொரு ஆண்டும் பாராட்டக்கூடிய அளவிற்கு சிறப்பாக அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்கி தந்து கொண்டிருக்கிறார்கள். சற்றப்ப 200 மாணவ மாணவியர்கள் இந்த பள்ளியில் படிப்பது என்பது உண்மையிலேயே பாராட்டுதலுக்குரியது. அத்தகைய வகையில் இன்றைக்கு இந்த பள்ளியை அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் நிறைந்த பள்ளியாக மட்டுமல்லாமல் அதே நேரத்தில் தரமான கல்வியை தருகின்ற ஒரு கல்வி நிறுவனமாகவும் இதை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிளாசா சேகர் என்னதான் இதை நிர்மாணம் செய்தாலும் தன்னுடைய நிர்வாக திறமையால் இன்றைக்கு இந்த பள்ளியை வளர்ச்சி பாதையில் முன்னோக்கி எடுத்துச் செல்லுகின்ற மகத்தான பணியை நம்முடைய முதல்வர், பள்ளியினுடைய முதல்வர் ராஜேஸ்வரி சேகர் அவர்கள் செய்து வருகிறார் என்பதை இந்த நல்ல நேரத்தில் எடுத்துச் சொல்லி, இந்த வளர்ச்சி என்பது நல்ல வளர்ச்சி. தொடர்ந்து இந்த பள்ளி இன்னும் வளர வேண்டும். தேவையான அளவுக்கு வளர்ந்த பிறகு எதிர்காலத்தில் ஒரு கல்லூரியை கூட தொடங்குவதற்கான இடவசதிகள்லாம் இங்கே இருக்கிறது. அந்த முயற்சியிலும் நீங்கள் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டீர்களேனால் நிச்சயமாக அதிலும் எப்படி பள்ளியில் நீங்கள் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறீர்களோ அதை போல கல்லூரியிலும் வெற்றி கொடியை நாட்டுவீர்கள் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்து, பள்ளியின் நிறுவனர் உள்ளிட்ட நிர்வாகத்தினரையும் அதே போல அருமை மாணவ செல்வங்களையும் வாழ்த்தி காலத்தின் அருமை கருதி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
First of all, thank you so much, ma'am. ரொம்பவே ஒரு அழகான ஒரு இன்ட்ரோ கொடுத்து என்னை வர வச்சிருக்கீங்க. அண்ட் எல்லாருக்கும் வணக்கம். பாவம், எல்லாரும் பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்து ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரம் பேசி பிளேடு போட மாட்டேன். ஸோ நம்பி தாராளமாக காது கொடுத்து கேட்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கொஞ்சம் சத்தம் கொடுக்கலாமே. ஓகே, ஸோ என்னை வந்து டிவியில் வந்துட்டு நிறைய கேரக்டர்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. அண்ட் இங்கே ஃபங்க்ஷனுக்கு வந்ததுமே வந்துட்டு நிறைய வெல்கம்ஸ் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நான் தான் ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறேன் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்ததுக்கு. ஸோ என்னை இந்த இடத்துக்கு என்னை இன்வைட் பண்ணதுக்கு Sekar sir and Raji ma'am, thank you so much for that. Because நான் இங்கே வரப்போ ஒரு ஐடியா இல்லாமல், ஓகே ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி தான் நினச்சி வந்தேன். பட் நான் நினச்சி வந்ததுக்கு நான் ரொம்ப சின்னதாக நினச்சிட்டேன். பட் இங்கே சின்னதாக கிடையாது, ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப பெருசாக இருக்குது. நிறைய குழந்தைங்களோட பெர்ஃபார்மன்ஸ், உங்களோட டான்சர்ஸ், எல்லா ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்குறப்போ எனக்கு என்னோட ஸ்கூல் டே ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நானுமே ஸ்கூல் படிக்கிறப்போ எனக்குமே இந்த மாதிரி ஆனுவல் டே ஃபங்க்ஷன்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இங்கே எல்லாரும் சிரிச்சுட்டு ஆடுற மாதிரி நானும் பல தடவை ஆடி இருக்கேன். அண்ட் எனக்கு நிறைய ஸ்பெஷல் மெமரிஸ் எல்லாருமே நீங்கள் எனக்கு இப்போ க்ரியேட் பண்ணி கொடுத்தீங்க எனக்கு. ஏன்னா நாங்கள் ஒர்க் பண்ணுறப்போ எங்களுக்கு நடிக்கிறதை தாண்டி வீட்டுக்கு வந்தால் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், தூங்குவோம், செய்வோம். ஈவெண்ட்டுக்கு போனால் கூட ஓகே ப்ரொஃபஷனலாக போயிட்டு வருவோம், செய்வோம். பட் இந்த இடம் அப்படி கிடையாது. ஒரு உங்களோட உங்களா மக்களோட மக்களாக இணைஞ்சு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்த மாதிரி இருந்துச்சு. And thank you so much. உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு கைத்தட்டு கொடுத்துக்கோங்க, இது இவ்வளோ நேரம் பர்ஃபார்மன்ஸ் பண்ண எல்லாருக்குமே. ஏன்னா நம்மளை இவ்வளோ நேரம் உற்சாகமாக சந்தோஷமாக வச்சுக்கிறது நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் தான். ரொம்ப சிரிச்சுட்டு அழகாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க. எல்லாரும் அவ்வளோ க்யூட்டாக அழகாக இருந்தீங்க. எனக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்குறப்ப அவ்வளோ பொறாமையாக இருந்துச்சு, என்னடா இவ்வளோ க்யூட்டாக இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த மாதிரி நம்ம பிளேஸ்க்கு வந்து மினிஸ்டர் வந்திருந்தாங்க, ஃபார்மர் மினிஸ்டர் வந்திருந்தாங்க, அண்ட் சேர்மன் சார் இருக்காங்க, ராஜீவ் மேம் இருக்காங்க. ஸோ பிளாசா சேகர் சார் பற்றி நம்மளுக்கு சொல்லி தான் தெரியணும் இல்லை, அவரோட புகழ் வந்துட்டு ஆல்ரெடி சிவகங்கை மொத்தமாகவே வந்து பறந்துக்கிட்டு இருக்கு. ஸோ not only chairman, நிறைய ப்ரோக்ராம், ஒரு பொலிட்டீஷியனாக இருக்காங்க, நிறைய சர்வீஸ் லைனில் இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷன் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்கூலை பற்றி நான் தெரிஞ்சுக்க நினச்சப்போ ஒரு சின்னதாக பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய ஸ்கூலாக இருக்குது.
இந்த மாதிரி பிளேஸில் இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ மக்கள் குழந்தைங்களுக்கு வந்து இவ்வளோ சூப்பரான எஜுகேஷன் கொடுக்க முடியுன்றது இன்றைக்கி தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். Because out of Chennai நான் அவ்வளோவா நான் பார்த்தது கிடையாது. நான் இங்கே பார்க்குறப்ப எனக்கு ரொம்பவே வந்து வியப்பாக இருந்துச்சு. Chairman sir, seriously so grateful. And உங்களோட ஸ்கூலில் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு, இது ப்ரைமரியிலேருந்து ஹையர் மெட்ரிகுலேஷன் போய் இப்போ நெக்ஸ்ட் வந்து அடுத்து காலேஜுக்கும் போகணும். அண்ட் கண்டிப்பாக இன்னும் பெரிய லெவலில் வரணும். My best wishes to you. And கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்துட்டு எனக்கு தங்கச்சி பாப்பாவோ குழந்தையோ ஏதாச்சும் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் உங்கள் ஸ்கூலில் தான் சேர்ப்பேன். அட்மிஷன் இப்போவே கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. அண்ட் ராஜி மேம், ஸோ நம்ம பிரின்ஸிபல் மேம் பற்றி சொல்ல தேவையில்லை. யூஸ்வலாக எங்கள் ஸ்கூலில் பிரின்ஸிபலாக ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, நான்லாம் ரொம்ப பயப்படுவேன். பட் இங்கே வந்து ரொம்ப ஸ்வீட்டஸ்ட், ஒரு க்யூட்டஸ்ட், ஒரு அழகாக வந்துட்டு ஒரு தேவதை மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி பிரின்ஸிபலாக இருந்திருந்தாங்கன்னா நான் ஒரு நாள் கூட ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருக்க மாட்டேன். நான் கண்டிப்பாக நிறைய நாள் வந்திருப்பேன். அண்ட் டீச்சர்ஸ் பற்றி சொல்ல தேவையே இல்லை. அதான் நான் சொல்கிறேன்ல, எங்கள் ஸ்கூல்லலாம் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சிடுசிடுன்னு இருப்பாங்க, வாங்க செய்யுங்க போங்க அப்படின்னு இருப்பாங்க. இங்கே எல்லாருமே வந்து இன்னும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க. அவ்வளோ எல்லாருமே வந்துட்டு ஃபேஸை சிரிப்பு வச்சுட்டு எல்லாரையும் welcome பண்ணிட்டு, அண்ட் உங்களுக்குமே thank you so much. இங்கே இருக்கிற பிளாசா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நெக்ஸ்ட் நாசாக்கு போகிற அளவுக்கு திறமைசாலிங்கன்றது உங்கள் பர்ஃபார்மன்ஸை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களுக்கு முன்னாடி நின்று நான் உங்கள் எல்லாருக்கிட்டையும் பேசுறதுக்கு, உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கான வாய்ப்பு எனக்கு ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு சேர்மன் சாருக்கு ரொம்ப thank you so much. And கண்டிப்பாக ஏதாச்சும் ஃபங்க்ஷன் இல்லாமல் எனக்கு எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் இங்கே வந்து உங்கள் எல்லாருமே நான் கண்டிப்பாக பார்ப்பேன். And thank you so much. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் எனக்குமே நிறைய கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே நீங்கள் இல்லாமல் நாங்கள் கிடையாது. அண்ட் எங்களை உருவாக்குறதே நீங்கள் தான். அண்ட் இங்கே நிறைய வந்துட்டு ஃப்யூச்சர், இங்கே ஃப்யூச்சர் டாக்டர் இருக்கலாம், சயின்டிஸ்ட் இருக்கலாம், ஆக்டர்ஸ் இருக்கலாம். இங்கே உங்களுக்குள்ளேயே நிறைய பேர் பெரிய ஆக்டர்ஸ், பெரிய சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்கலாம். அண்ட் ஃப்யூச்சரில் பெரிய ஆள் ஆகிட்டு இந்த கிரேசி தங்கவேலை யாரும் மறந்துடாதீங்க. என்ன எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. And keep loving us and keep supporting us. And I am feeling very proud to be.